அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாரத தேசம் எங்குமே, அது எந்த மாகாணமாக இருந்தாலும் சரி, எந்த மொழி பேசுகின்ற மக்களாக இருந்தாலும் சரி, வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு, வடமேற்கு, வடகிழக்கு, எங்கே வேணா போங்க பாரத நாட்டில், இமயம் முதல் குமரி வரை இருந்து வந்த இன்னும் எச்சம் சொச்சமாக இருக்கின்ற ஒரு வழக்கம் என்ன என்று சொன்னால், ஆன்மீக பணி என்று வருகின்ற பொழுது, மக்கள் ஒருங்கிணைந்து ஒரு சமய சேவையில் ஈடுபடுகின்ற பொழுது அன்னதானம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கும். ஒன்று, அந்த பக்தர்களுக்கிடையே அன்னதானம் நடக்கும். அங்கே வருகின்றவர்கள், குழுமுகின்றவர்கள் ஆயிரமோ ரெண்டாயிரமோ நூறோ இரநூறோ அவர்களுக்குள் அன்னதானம் நடக்கும். ஏறேன் யா அந்த அந்த பக்தர் குழுவிலே ஒருவர் நான் இந்த அன்னதானம் அளிக்கின்ற ஏற்றுக்கொள்வார். அல்லது உண்மையான ஏழைகளுக்கு உணவளிப்பது என்கின்ற அந்த வழக்கத்தை கொண்டு வைத்திருப்பார்கள். இது நேரடியான ஹிந்து தர்மமாக இருக்கலாம், அல்லது ஹிந்து தர்மத்தின் கிளையாக தோன்றியுள்ள பௌத்த, ஜைன, சீக்கிய பிரிவாக இருந்தாலும் சரி, அனைவருமே உணவளித்தல் என்பதை மிக முக்கிய பங்காக வைத்திருந்தார்கள். இதைத்தான் சுவாமி விவேகானந்தர்கள் பின்னால் வலியுறுத்தினார். வேதம் படைக்காதே வெற்று வயிறுக்கு சாதம் படை என்று சாத்திரத்தை சொன்னவர் விவேகானந்தர். பசித்திருக்கின்ற மனிதனுக்கு பட்டை சாதமாக தான் பகவான் தெரிவார். ஆகவே நீ போய் என்னுடைய வேதம் சொல்லாதப்பா, வேதத்தை பற்றி பேசாத, மறுபிறவி முன் முன்ஜென்ம பயன்லாம் பேசாத, கர்மவினை பேசாத, அவனுக்கு போல சாப்பாடு போடு என்று சொல்லுகின்றார். பாரத நாடு முழுவதும் அப்படிதான். வயிறு நிறைகின்ற பொழுதுதான் மனம் நிறையும் என்பதை அறிந்து வைத்தார்கள். அதாவது உயர் ஆன்மீகத்தை அறிந்திருந்தாலும் கூட, இந்த உடம்பு நிலையற்றது என்பதை அறி அறிந்திருந்தாலும் கூட, அன்றைக்கு சாப்பிடுகின்ற உணவு அன்றைக்கு ஜீரணமாகி மீண்டும் பசிக்கும் என்றால் கூட, இந்த பசி என்பதை கொடிய நோய் என்று அறிந்திருந்தாலும் கூட, மனிதன் ஆன்மீகம் அந்த உயர்நிலை அடைகின்ற வரை சரீரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதனுக்கு அடிப்படையில் மன அமைதி ஏற்பட வேண்டும் என்றால், உயர் விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வேண்டும் என்றால், அந்த பசி என்பது அவனை தாக்காமல் இருக்க வேண்டும். வயிற்றுக்கு உணவு வேண்டும் என்கின்ற பொழுது உணவை கொடுத்தால்தான் அந்த சரீரம், அதுவும் கர்ம வினைக்கு பயன்படுகின்ற இந்த உடல் என்பது இயல்பாக இயங்கும். அதனால்தான் சரீர மாத்தியம் கலு தர்ம சாதனம் என்று சொல்லுகின்றோம். இந்த கலியுகத்திலே ஆன்ம சாதனத்துக்கு மிக உயர்ந்த ஒரு கருவி என்றால் அது உடம்பு என்று நம்முடைய முன்னோர் சொல்லியிருக்கின்றார்கள்.
சமய குறவர் சொல்லிக்கின்றார்கள். ஆகவே தான் உடம்புக்கு உணவு அளிக்கப்பட வேண்டும். எப்படி இதயத்துக்கு நுரையீரலுக்கு காற்று தேவைப்படுகின்றதோ உணவு உடலுக்கும் உணவு தேவை என்பதை அறிந்த முன்னோர்கள் சாப்பாடு போட்டுருங்க, சாப்பாடு போட்டுருங்க, சாப்பாடு போட்டுருங்க என்று சொல்கிறார். அதுவும் பணம் சேர்ந்தவர்கள், செல்வம் சேர்ந்தவர்கள், பணக்காரர்களாக இருந்தால் தயவு செய்து அன்னதானம் பண்ணுங்க சொல்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பல குறிப்பாக சில சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் காரைக்குடியில் இருக்கின்ற செட்டியார் குடும்பங்கள் நாடு முழுவதும் பல இடங்களிலே சத்திரங்கள் கட்டி அன்னதானம் செய்திருக்கின்றார்கள். காசியிலே கூட அவர்கள் செய் சத்திரம் கட்டியிருக்கின்றார்கள். அப்படி ஒவ்வொரு சமூகம் செய்திருக்கின்றார்கள். அன்னதானத்துக்கென்றே விசேஷமாக நிலங்களை எழுதி கொடுத்த சமூகங்கள் உண்டு. எப்படி நாடு சுதந்திரம் அடைந்த பின்னே எங்கள் ஊரில் அரசு பள்ளி வேண்டும் என்பதற்காக அந்த ஊரில் இருக்கின்ற பெரிய மனிதர்கள், அவர்கள் எந்த சமுதாய சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அவர்கள் தங்களிடம் இருந்த கூடுதலான நிலங்களையோ அல்லது பெரும்பாலான நிலங்களையோ இந்தாங்க ஸ்கூல் கட்டுங்க, இங்கே இங்கே ஊரில் பள்ளிக்கூடம் வரணும் இடத்தை கொடுத்தாங்க. அதுபோல் நிலம் கொடுத்தவர்களும் உண்டு. இப்படி கொடுத்து கொடுத்து வந்த காரணம் என்ன என்றால், அடிப்படையில் இல்லை என்பது இல்லாமல் இருக்க வேண்டும் என்கின்ற நிலைக்காகத்தான் நம்ம நாட்டில் முன்னிறுத்தினாங்க. அதாவது ராமாயணத்துக்கு சொல்லுவாங்க, அந்த ராமன் ஆளுகின்ற நாட்டிலே மக்கள் எல்லாம் நிம்மதியாக நடந்து சென்றார்கள் என்றால் அங்கே திருட்டு என்பதே இல்லை. ஏனென்றால் இல்லை என்பது யாருக்கும் இல்லை, செல்வ வளத்தோடு வாழ்ந்தார்கள் சொன்னார்கள். அதனால தான் காந்தி கூட காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நள்ளிரவிலே தனியாக ஒரு பெண் நகை அணிந்து பாதுகாப்பு செல்கின்றால் அதுதான் ராமராஜ்யம் என்று சொன்னார். அப்படி நிறைவோடு வாழ்ந்த வாழ்க்கை எப்போது இருக்கும் என்று சொன்னால் இந்த பசிப்பிணி போக வேண்டும் என்பதை வலியுறுத்த வள்ளுவர் நமக்கு அப்படி பசிப்பிணி போக்கினால் அவருக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த குறள் மூலம் விளக்குகின்றார். நாம் அது என்ன என்று நாம் அறிந்து கொள்வோம். பாத்தூன் மரியி அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது என்று இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஈகை என்ற அதிகாரத்திலே இருநூத்தி இருபத்தி ஏழாவது குறளிலே ஐயன் திருவள்ளுவர் வழிகாட்டுகின்றார். இதன் பொருள் என்ன என்று இப்போது நாம் அறிந்து கொள்ளலாம். பாத்து உண் என்றால், பாத்து என்றால் பகிர்ந்து, பகிர்ந்து சாப்பிடுவது. மறியவனை பழகியவனை, அதாவது பகிர்ந்து கொடுத்து சாப்பிடுகின்ற பழக்கம் உடையவனை பசி, பசி கொடுமை, அதாவது பசியை வந்து தீக்கி இதை சொல்லுவாங்க, நோயின்னு கூட சொல்லுவாங்க. அப்படி தன்னிடம் இருப்பதை பகிர்ந்து கொடுத்து சாப்பிடுகின்றவனை பசி என்கின்ற அந்த தீப்பிணி தீண்டல் அரிது. அப்படிப்பட்டவனை எதிர்காலத்தில் எந்த நேரத்திலும் அவனுக்கு பசி என்னும் கொடிய நோயினால் அவன் தவிக்க மாட்டான், சிக்கிக்கொள்ள மாட்டான். அப்ப என்ன அர்த்தம்னா, தன்னிடம் இருப்பதை பகிர்ந்து, பிறரோடு பகிர்ந்து, பிறருக்கும் உணவளித்து தானும் சாப்பிடுகின்றவன் எப்போதும் செல்வந்தனாகவே இருப்பான். இல்லை என்கின்ற ஒரு வறுமைக்கு வந்து சாப்பாட்டுக்கே தவிப்பான் என்பது வராது. அப்போ நீங்கள் வாழ வேண்டும் என்றால், உங்கள் சந்ததி சிறப்போடு வாழ வேண்டும் என்றால், மனிதனுக்கு சுற்றி இருக்கிற மனிதர்கள் பசி இல்லாமல் இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு அதிக அளவிலே நீங்கள் அன்னதானம் செய்வீர்களானால், உணவளிக்கும் பழக்கத்தை கொண்டால் என்றைக்குமே மகாலட்சுமி உங்கள் இல்லத்தில் வாழ்வாள் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும் என்றுதான் ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதைத்தான் ரிக்வேதமும் சொல்லியது. வேதம் என்ன சொல்லியது என்றால், ரிக்வேதம் என்ன சொல்லியது என்றால், பசு எவன் பாதுகாக்கின்றானோ, பிறருக்கு ஆடை தைத்து கொள்ள துணி எவன் கொடுக்கின்றானோ, பிறருக்கு தேவையான விஷயங்களை எவன் செய்கின்றானோ அந்த இல்லத்திலே மகாலட்சுமி என்றும் வாசம் செய்வாள் என்று ரிக்வேதத்தை சூக்தம் ஒன்று சொல்லுகின்றது. ரிக்வேதம் சொன்னதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். பேச்சு வழக்கில் ஒன்று மாறிவிட்டது. ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சொல்கிற வழக்கம் என்னன்னா, ஊரில் இருக்கணும் சாப்பாடு போட்டிங்கன்னா உன் பிள்ளைக்கு எப்படியே சாப்பாடு கிடைச்சுன்னு சொல்லுவாங்க. அதன் பொருள், உண்மையான பொருள் என்ன சொல்றால், ஊரான் வீட்டு பிள்ளைக்கு ஊட்டி வளர்த்தால் உன் பிள்ளை தானே உண்ணும். என்ன அர்த்தம்னா, ஊரான் என்பது என்ன? திருமணமாகி வருகின்ற பெண் உன் வீட்டுக்கு வராங்க, அவள் கர்ப்பமுற்று இருக்கின்றாள். அப்போ அந்த ஊரான் வீட்டு பிள்ளைக்கு நீங்கள் ஊட்டி ஊட்டி உணவளித்தால் தன் பிள்ளை உன்னுடைய வாரிசாக அந்த அந்த அம்மாவுடைய வயிற்றில் இருக்கின்றன, அது கூட தானாக வளரும் என்பதுதான் பொருள். ஆனால் மக்களுக்கு புரிகின்ற வரையில் அல்லது இந்த குறளுக்கு பொருத்தமாக, பிறருக்கு நீ உணவளித்து கொண்டே வந்தால் உன் சந்ததியும் எப்படியாவது வாழ்ந்துவிடும் என்று மக்கள் மருவி பேசுகின்றார்கள். அப்படி கூட எடுத்துக்கொள்ளலாம். எனவே பகிர்தல், கொடுத்தல், பிறரோடு இணங்கி வாழுதல் என்பது பாரத நாடு சொல்லிக் கொடுத்த இந்த பண்பை ஐயன் திருவள்ளுவர் இதன் மூலம் சொல்லுகின்றார். அந்த வகையில் நாமும் இனி உணவளித்து உணவுண்டு மகிழ்ச்சியோடு வாழ்வோம். பாரத நாட்டின் மேன்மையை போற்றுவோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.